அஜித்தை பற்றி விக்னேஷ் ராஜா தொடர்ந்து எதிர்த்து எழுதுவார். அவருக்கு கல்யாணம் நீண்ட நாள் குழந்தை இல்லை. அப்போ அவரை இவர் ஆண்மையற்றவர் என்று கூட பதிவு பண்ணியிருக்கார். நாற்பது ajith ரசிகர்கள் வந்து அஜித்தை சந்திக்கிறாங்க. திரைப்பட ஷூட்டிங் ரத்து செய்யப்பட்டது. அடுத்த நாள் காலையில் ajith ரசிகர்கள் மன்றத்தையே கலைச்சிட்டார் தமிழ்நாடு முழுக்க. என்னை கட்டாயப்படுத்தி அழுத்தம் கொடுத்து என்னை கூட்டு வந்து இங்கே பேச வைக்கிறாங்க, எனக்கு உண்மையாக விருப்பம் இல்லாத செயல். ரஜினி எந்திரிச்சு ஆதரித்து கைதட்டுறார். ஏன்னா அவரும் அப்படி மாதிரி அழுத்தம் கொடுத்து அவரையும் கூட்டு வந்திருக்காங்க. கருணாநிதி மேடையில் என்ன பேசுவதுன்றே தெரியல. அஜித்தை பொறுத்தவரை ரசிகர் மன்றத்தை கலைத்ததே ஒரு பெருந்தன்மை தான். ஜெயலலிதா அஜித்தை தன்னுடைய கலையுலக வாரிசாக அறிவிப்பதற்காக ஒரு முயற்சியில் இருந்தார்.
பட் சிறைக்கு செல்லாத vijay அவர்களே வராருல.
இல்லை, அவர் அவரால் அரசியலை தாக்கு பிடிக்க முடியாது. திராவிட இயக்கங்களுக்கு எதிராக திராவிட இயக்கங்களை எதிர்த்து அவரால் அரசியல் பண்ண முடியாது. vijay அரசியலுக்கு நூறு சதவீதம் வரமாட்டார். நேரடியாகவே ajith அரசியலுக்கு வரல, மறைமுகமாக vijay வரமாட்டார். இல்லை, ajith இயற்கையாக நல்லவர், vijay செயற்கையாக நல்லவர்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்று ரசிகரால் அழைக்கப்படுகிற தலை என்கின்ற ajithkumar அவருடைய பர்த்டே சார். அவரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச சுவாரஸ்யமான தகவலை எங்களுக்காக பகிர்ந்துக்கோங்க சார்.
இல்லை, அஜித்தை பொறுத்தவரை ஒரு மனிதாபிமான நடிகர், எனக்கு மிக நெருங்கிய நண்பர், மறைந்த திரைச்சுவை ஆசிரியர் விக்னேஷ் ராஜா. அவர் திடீர் உடல் நல கோளாறு சம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு உடனடியாக அறுவை சிகிச்சை செய்யணும், இருதய அறுவை சிகிச்சை. எல்லாருக்கும் செய்தி சொன்னாங்க. ஆனால் ajith உடனே வந்து அவருக்கு ஆகிற செலவை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அவருக்கு இரண்டு லட்சம் ரூபா உதவி செய்தார். இது இத்தனைக்கும் அஜித்தை பற்றி விக்னே விக்னேஷ் ராஜா தொடர்ந்து எதிர்த்து எழுதுவார். அவருக்கு கல்யாணம் நீண்ட நாள் குழந்தை இல்லை. அப்போ அவரை இவர் ஆண்மையற்றவர் என்று கூட பதிவு பண்ணியிருக்கார். இருந்தாலும் விக்னேஷ் ராஜா அவருடைய இருதய அறுவை சிகிச்சைக்காக ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்தார். நலமானவரும் வந்து ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்தார். இதெல்லாம் பழைய வரலாறு. அஜித்தை இப்போ அஜித்தை பொறுத்த வரைக்கும் கேம்பா கோலாவில் ஒரு ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு கிண்டியில். அப்போது இரவு ப ப பன்னிரெண்டு மணி சினிமா பார்த்துட்டு போன ரசிகர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர்றாங்க. பாதுகாவலர்கள் மறிக்கிறாங்க. அவர்களை நீங்கள் தாக்கி விட்டு சுவரேறி குறி குதித்து நீங்கள் ஒரு நாற்பது ajith ரசிகர்கள் வந்து அஜித்தை சந்திக்கிறாங்க. ajith திரைப்பட ஷூட்டிங் ரத்து செய்யப்பட்டது. அடுத்த நாள் காலையில் ajith ரசிகர்கள் மன்றத்தையே கலைச்சிட்டார் தமிழ்நாடு முழுக்க.
ஓகே, அந்த ரீசன்னால தான் கலைச்சாரு.
அதுதான் ரீசன். என்ன காரணம்னா, ரசிகர்கள் ஒரு திரைப்பட தயாரிப்பாளருக்கு இழப்பை ஏற்படுத்தக்கூடாது. நான் அன்னைக்கு பெரிய இழப்பு, தனியார் பாதுகாவலர்களை தாக்கி தாக்கப்பட்டார். தாக்கப்பட்டதில் ஒருவருக்கு மண்டை உடைஞ்சு போச்சு, தயாரிப்பாளருக்கு பெரிய பொருள் சேதம். இதையெல்லாம் மீறி ரசிகர் ரசிகர்கள் நீங்கள் ஒரு ஷூட்டிங்கில் பல கோடி ரூபா போட்டு படம் எடுக்கிறான். நான் அவங்க அவர்களை நான் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அவர்களை சந்திக்க வேண்டியதாக போச்சு, சமாதானப்படுத்த வேண்டியதாக போச்சு.
அத்தனை பேருமே ஏறி குதிச்சு வர்றான். அப்போ ரசிகர் மன்றம் தேவையில்லை என்ற ஒரே காரணத்தில் ரசிகர் மன்றத்தை கலைத்தவர் ajith. ஆஸ்கர் ஃபிலிம்ஸு ரவிச்சந்திரன் ஒரு விழா எடுக்கிறார். அதில் ஜாக்கி சான் கலந்துக்கிறார், கலைஞர் முதலமைச்சர். அதில் எல்லா திரைப்பட நடிகர்களையும் அப்போ யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்தையும் வற்புறுத்தி வற்புறுத்தி கூட்டிகிட்டு வந்து மேடை மேடை ஏற்றுறாங்க. எங்கன்னா ஸ்டேடியத்தில், நேரு ஸ்டேடியத்தில். அப்போது நேரு ஸ்டேடியத்தில் ajith தரப்பு வாழ்த்து பேசுவதற்கான வாய்ப்பு வந்தபோது என்னை கட்டாயப்படுத்தி அழுத்தம் கொடுத்து என்னை கூப்பிட்டு வந்து இங்கே பேச வைக்கிறாங்க. எனக்கு உண்மையாக விருப்பம் இல்லாத செயல். ரஜினி எந்திரிச்சு ஆதரித்து கைதட்டுறார். ஏன்னா அவரும் அப்படி மாதிரி அழுத்தம் கொடுத்து அவரையும் கூப்பிட்டு வந்திருக்காங்க. கருணாநிதி மேடையில் என்ன பேசுவதுன்றே தெரியல. ஆட்சி அதிகாரம் இருந்த காரணத்தினால நடிகர்களை பூராத்தையுமே விரட்டி வேலை வாங்கி கொண்டு வந்து மேடையில் உட்கார வச்சுருக்காங்க என்பதுதான் பொருள். அதுக்கு பிறகு கருணாநிதி அஜித்தை தனியாக கூப்பிட்டு நடந்ததுக்காக வருத்தம் தெரிவிக்கிறார். ரஜினிகிட்ட வருத்தம் வருத்தம் தெரிவிக்கிறார். அடுத்த நாள் காலையில் கருணாநிதி வீட்டுக்கு ajith சந்திக்க போகிறார். நடந்ததுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறார். இல்லை இல்லை, நீங்கள் பெரிய மனிதர், நீங்கள் வருத்தம் தெரிவிக்கக்கூடாது. ஏன்னா ajith அவர் சால்வை போட்டுட்டு சமாதானம் ஆகிட்டு வர்றார். இப்படி அஜித்தை பொறுத்தவரை ரசிகர் மன்றத்தை கலைத்ததே ஒரு பெருந்தன்மை தான். ரசிகர் மன்றங்கள் என்பது ஓட்டு வேட்டை வேட்டையாடுவதற்கு, அரசியல் பண்ணுவதற்கும், தங்களை வளப்படுத்தி கொள்வதற்கு தான் ரசிகர் மன்றங்களே தவிர, ரசிகர் மன்றம் எம்ஜிஆர் காலத்தோடு முடிஞ்சு போச்சு. அவன் பூரா பொது வாழ்க்கைக்கு வந்தவன், பொது வாழ்க்கைக்கு சரியான இருக்கிறவன். இப்போ இருக்க ரசிகர்கள் மன்றங்கள் பூராமே, நீங்கள் ரஜினி ரசிகர் மன்றம் வச்சுருந்தார். இது ஒரு இன்றைக்கு ரசிகர் மன்றம் அரசியல் கட்சியாக ஆகலை, ரசிகர் மன்றம் மன்றமாக இல்லை, எல்லாம் காலாவதி ஆகி போய்விட்டது. அப்போ ரசிகர் மன்றங்கள் என்பது நீங்கள் ajith சொல்வது போய் வேலையை பார், குடும்பத்தை பார், குழந்தை குட்டியை பார், அப்பாவை பார், அம்மாவை பார். இதுதான் அஜித்துடைய ஆலோசனை, அஜித்துடைய அறிவுரை. அப்போது அஜித்தை பொறுத்தவரை உண்மையாகவே திரைப்படத்துறையில் அவருக்கென்று ஒரு தனி முத்திரை படுத்தி பதித்து கொண்டாலும் உதவி செய்வது, இடக்கை செய்வது வழக்கைக்கு தெரியாமல் செய்யக்கூடிய ஒரு நபர். இதுதான் அஜித்தை பொறுத்த வரைக்கும். அரசியல் கட்சி ஆரம்பிக்காதவர், அரசியல் கட்சிக்கு ஆதரவு கொடுக்காதவர், அரசியல் கட்சிக்கு குரல் கொடுக்காதவர்.
நீங்கள் அரசியல் கட்சின்னு ஒன்று எனக்கு ஞாபகம் வருது. ஜெயலலிதா அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர் ajith என்று பேசப்பட்டது, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, அதான் தன்னுடைய வாரிசாக அஜித்தில் இருக்கிற நேர்மையை பார்த்து ஜெயலலிதா அஜித்தை தன்னுடைய கலையுலக வாரிசாக அறிவிப்பதற்காக ஒரு முயற்சியில் இருந்தார்.
அது அது உண்மைதான். அப்போ
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். ஏன்னா சைதை துரைசாமி மகன் வெற்றி துரைசாமியும் அஜித்தும் நெருங்கிய நண்பர்கள். வெற்றி துரைசாமி திருமணத்துக்கு ஜெயலலிதா வருகிற பொழுது அஜித்தை போயஸ் கார்டனுக்கு வ வர சொல்லி அந்த அம்மா சந்தித்தாங்க. சந்தித்து அரசியலில் நீ ஈடுபடு, எனக்கு பின்னாடி உனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. இதை ஜெயலலிதாவே ajith சொன்னாங்க. ஆனால் ajith அதை மறுத்துட்டார். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அரசியல் நமக்கு சரிப்படாது, அரசியல் எதிர்கட்சியை பேசணும், திமுகவை திட்டணும், அதிமுக பேசணும், இப்போ அதிமுக எதிராக இருக்க அரசியல் கட்சிகளை விமர்சனம் பண்ணணும், இதெல்லாம் அவருக்கு பிடிக்காது. அதனால் ஜெயலலிதாவுடைய அரசியல் ஆர்வத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நடிகர் vijay அவர்கள் வந்து கட்சி தொடங்கி அரசியலுக்கு வந்து வந்துட்டார். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து போட்டியிடவும் போகிறாரு. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து vijay ajith அவர்களும் வர வாய்ப்பு இருக்குது, வரமாட்டார் அப்படின்ற தகவல் வருது. உங்கள் பார்வையில் ajith அவர்கள் வருவார்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அஜித்துக்கு அரசியல் ஆர்வமே இல்லை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அரசியல் வந்து ஒரு பெரிய முள் கிரீடம், மிக எளிதானதல்ல. அது ஒரு மலர் கிரீடம் அல்ல. அரசியல்லாம் சிறைக்கு போகணும், தடாவில் இருக்கணும், பொடாவில் இருக்கணும், தனிமைச் சிறையில் இருக்கணும். இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் பூரா அப்படி இருந்து வந்தவங்க தான். ராமதாஸ் ஆகட்டும், திருமாவளவன் ஆகட்டும், கருணாநிதி ஆகட்டும், ஸ்டாலின் ஆகட்டும், வைகோவாகட்டும், எல்லாருமே சிறைச்சாலையினுடைய நீண்ட நெடிய படிக்கட்டுகளில் பல ஆண்டு காலம் பயணப்பட்டவர்கள். சிறைக்கு போகாமல் அரசியல்வாதி ஆக முடியாது. சிறை என்பது அந்த காராக்கிரகம், அந்த கொட்டடி, இருட்டு கொட்டடி, வதை முகாமாக இருக்கும். ஜெயலலிதாவே சொகுசாக இருந்து ஜெயலலிதாவை சிறையில் அடைபட்டு கிடந்தார். ஒரு மாதம் அந்த அம்மா சிறையில் கிடந்தது. அந்த அம்மா ரொம்ப உல்லாச பேர்வழி. ஏன்னா நடிகையினுடைய மகள், அந்த நடிகையினுடைய மகள் இருந்த ரூமில் பெருச்சாளியெல்லாம் ஓடிச்சு. அப்போது அஜித்தை பொறுத்தவரை ajith அரசியல் வாழ்க்கை அவரை சிந்தித்து பார்க்கவே முடியல. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அரசியலில் ஒரு இருபது ஆண்டு காலம் கடுமையாக முயற்சி செய்யணும். இருபது ஆண்டு கால உழைப்புக்கு பிறகுதான் உங்களுக்கு அறுவடை செய்ய முடியும்.
பட் சிறைக்கு செல்லாத vijay அவர்களே வராருல.
இல்லை, அவர் அவரால் அரசியலை தாக்கு பிடிக்க முடியாது. திராவிட இயக்கங்களுக்கு எதிராக திராவிட இயக்கங்களை எதிர்த்து அவரால் அரசியல் பண்ண முடியாது. வர்றார் வர்றார் ரஜினி வர்ற மாதிரி தான் வந்து கொண்டே இருக்கார். வர்றார், லேட்டாக வரும், லேட்டாக எப்படி ஏமாத்துறியா ரஜினி? ஏன் எத்தனை ஆண்டு காலம் ஏமாத்தினார்? அதே தான் vijay அரசியலுக்கு நூறு சதவீதம் வரமாட்டார். நேரடியாகவே ajith அரசியலுக்கு வரல, மறைமுகமாக vijay வரமாட்டார். ரஜினி எப்படி அரசியலுக்கு வந்தாரோ அதே போல தான் விஜயும். ஆனால் ajith அரசியலே வேண்டாம், அரசியலை விட்டு விலகிட்டார். அரசியல் என்பது எனக்கு அந்த முள் கிரீடம் எனக்கு வேண்டாம், அது மலர் கிரீடம் அல்ல, முள் கிரீடம். இந்த முள் கிரீடத்தை ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இல்லை. ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டாரு. நீங்கள் ரசிகர் மன்றம் இருந்தால் vijay ரசிகர் மன்றத்தோட பெரிய ரசிகர் மன்றமாக இருக்குமே. தமிழ்நாடு முழுக்க ஏறக்குறைய ஒரு ஆயிரம் பேர் இருந்தாலும் அறுபது மாவட்டம்னா அறுபதாயிரம் பேர் இருப்பானே. இல்லையே. ரசிகர் மன்றத்தை முதலடியாக த தெம்போடு திராணியோடு தைரியமாக கலைச்ச ஒரே ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா ajith தான்.
நடிகர் அஜித்துக்கும் விஜய்க்கும் என்ன வித்தியாசம்னா என்ன சொல்லுவீங்க?
இல்லை, ajith இயற்கையாக நல்லவர், vijay செயற்கையாக நல்லவர். இதுதான். நீங்கள் கொக்கோ கோலா விளம்பரத்தில் நடித்து ஒரு கோடி ரூபா வாங்குறாரு vijay. கத்தி படத்தில் கொக்கோ கோலா எதிர்ப்பதை இப்போ எதிர்ப்பதாக நடித்து நூற்றி பத்து கோடி ரூபா வாங்குறாரு. இதுதான் vijay. அஜித்தை பொறுத்த வரைக்கும் எந்த கொக்கோ கோலா விளம்பரம், கேம்பா கோலா விளம்பரம், பவண்டா விளம்பரம் எதுக்கும் போகிறதில்ல. அவரை பொறுத்த வரைக்கும் எதை நினைக்கிறாரோ அதை. திரைப்படம் ஒரு தொழில், திரைப்படம் ஒரு தொழில். இந்த தொழில் என்பது தன்னுடைய குடும்பத்தை தன்னை பலப்படுத்தி கொள்வதற்கான ஒரு தொழில். அரசு ஊழியராக இருக்கான், பஸ் டிரைவராக இருக்கான், கண்டக்டராக இருக்கான், மெக்கானிக்காக இருக்கான். அதே மாதிரி சினிமா தொழில் ஒரு தொழில். இதுதான் அவருடைய பார்வை. ஆனால் மற்றவர்கள் திரைப்படத்துறையை லைவாக வச்சுக்கணும்னு அரசியல் வேணும், ஊறுகாய் போல் மக்களை ஏமாற்றணும். இதுதான் கமல், ரஜினி, vijay இதெல்லாம் இந்த பட்டியலில். அஜித்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் நமக்கு தேவையில்லை. நம்ம ஒரு திரைப்பட கலைஞன், திரைப்பட கலைஞன் திரைப்பட கலைஞனாக இருந்துட்டு வெளியேறிடணும். இதுதான் அவருடைய பாலிசி.
மீண்டும் சந்திப்போம். உங்கள் கருத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.